என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானம் என்றென்றும் நிலவட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ட்ரை ஆகாத சென்னாக்குனி அதில் வடை செய்ய போகிறோம். இது கடற்கரை ஓரங்களில் இருக்கிறவங்களுக்கு எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும். இது எப்போ ஒரு வாட்டி தான் கிடைக்கும். கிடைச்சா செய்யுங்க, இல்லைன்னா அந்த ட்ரையான சென்னாக்குழிலையும் இதே மெத்தடில் சேம் மெத்தடில் வடை சுடலாம். ஒன்று நமக்கு இந்த பச்சை சென்னாக்குனி கிடைச்சா ஓகே. நம்ம இப்போ பச்சை சென்னாக்குனி கிடச்சிருக்கு, அதில் வடை சுட போகிறோம். நல்லா ருசியாக இருக்கும். நீங்கள் எடுத்து வச்சுட்டு பின்னாடி நீங்கள் தேவைப்படும் போது உருண்டை பால் உருட்டி நீங்கள் வடையாக தட்டி நீங்கள் போட்டு செய்யலாம். இப்போ அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. பச்சையான சென்னாக்குனி, இதுதான் காஞ்ச சென்னாக்குனி. அதே தான் இது காஞ்சது ட்ரை சென்னாக்குனி. பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, சோம்பு, பொட்டுக்கடலை, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், கடலைப்பருப்பு அப்படியே நம்ம ஊற போட்டிருக்கோம். ஒரு ரெண்டு ஹவர், ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா அலசிட்டு ஊற போட்டிருக்கோம். எண்ணெய் பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய், உப்பு, இதான் இதுக்கு தேவையான பொருட்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கிடுவோம். வானொலி காஞ்சிருச்சு. கால் கிலோ சென்னாக்குன்னிக்குள்ள அளவு சொல்கிறேன். இதில் ஒரு கப்பு உடச்சக்கடலை லைட்டாக வறுத்துக்கிறோம். வேறு க அதாவது உடச்சக்கடலை, பொட்டுக்கடலை. ஒரு ஆறு காஞ்ச மிளகா அதையும் இதில் போட்டுருவோம். அது பொட்டுக்கடலை வறுத்த வாடை வருது, மிளகாயும் சேர்ந்து வறுபட்டுருச்சு. எடுத்து கொஞ்சம் ஆறுனா தான் அந்த மொறுமொறுப்பு தெரியும். நல்லா சூடாயிடுச்சு, தூக்கி கொட்டிடலாம்.
இது ட்ரை காஞ்ச சென்னாக்குண்ணி, இது பச்சை பச்சை சென்னாக்குண்ணி, இது காஞ்ச சென்னாக்குண்ணி. நான் இதில் டைரெக்டாக செய்ய போகிறேன். உங்களுக்கு இன்னொரு மெத்தட் இது கிடைக்காத பட்சத்தில் செய்கிறதுக்காக இதையும் லைட்டாக வறுத்து இதுலேயும் செஞ்சு காட்டுறேன். மிதமான சூடு, ரொம்ப மிதமாக இருக்கணும். மிதமான சூட்டில் மெதுவாக அப்படியே வறுத்துட்டா அதில் உள்ள மண் ஏதாவது இருந்தால் கொட்டிடும். இப்போ வறுபட்ட வாடை வந்துச்சு, தீயை ஆஃப் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கக்கூடாது. சும்மா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அந்த சட்டியுடைய சூட்டிலேயே அது எல்லாம் வறுபட்டுரும். இப்போ தீயை ஆஃப் பண்ணிவிட்டு வறுக்கிறேன். அந்த சட்டியில் இருக்கிற சூட்டிலேயே இதை வறுக்கிறேன். இந்த சட்டியுடைய சூட்டிலேயே அப்படியே இருக்கட்டும், இதை தனியாக வச்சுக்கிடுவோம். இப்போ இது ஆறிடுச்சு. வறுத்த மாதிரிங்களா பொட்டுக்கடலை அது ஆறிடுச்சு. அதை பவுட்ரு பண்ணணும். அதுக்காக மிக்சி ஜாரில் போட்டுக்கிறோம். அதோட நம்ம வறுத்தம் பார்த்திங்களா காஞ்ச மிளகா, அதையும் இதில் கிள்ளி போட்டுக்கிறோம். அந்த மிளகா உடச்ச கடலை அதோட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து போட்டுருவோம். ஒரு ஐம்பது கிராம் உடச்ச கடலை பவுட்ரு, ஒரு ஏழு காஞ்ச மிளகா வறுத்தோம், அதை பவுட்ரு அரைச்சிட்டோம், அதை இதில் போட்டுக்கிடுவோம். கால் கிலோ சென்னாவுக்கு ஒரு ஐம்பது உடச்ச கடலை, ஒரு ஏழு காஞ்ச மிளகா, கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிருக்கோம். இது ஒரு நூற்றி எண்பது கடலை பருப்பு. கடலை பருப்பு ஒரு ரெண்டு ஹவர் ஊற போட்டு நல்லா அலசிட்டு ஊற போட்டோம். ஊற போட்ட கர கடலை பருப்பை கொர கொர கொரன்னு அரைச்சிக்கிறோம். நூற்றி எண்பது கடலை பருப்பில் ஊறினதில் இது பாருங்கள், ஒரு கைப்பிடி சும்மா எடுத்துக்கிட்டதுக்கு அரைக்காமல் அப்படியே போடணும். அதுக்காக இதை அரைக்கலை, இதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இதை மட்டும் கொர கொரன்னு அரைச்சிக்குவோம். தண்ணி ஊற்றலை, தண்ணி ஊற்றாமல் நம்ம மசால் வடைக்கு எப்படி அரைப்போம் அதே மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அப்படியே எடுத்து எடுத்து விட்டுங்க. எடுத்துட்டு மசால் வடைக்கு அரைக்கிற மாதிரி கொர கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதையும் இந்த இதிலே போட்டுக்கிறோம், சேர்த்து போட்டு கடலை பொ பொட்டுக்கடலை போட்டோம் பார்த்தீங்களா, அதே மாவோட சேர்த்து போட்டுடலாம். நம்ம மிக்சியில் அரைக்காமல் எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா ஒரு கைப்பிடி கடலை பருப்பு, அதையும் இதில் போட்டுக்கிறோம்.
கொஞ்சம் சோம்பு, சும்மா ஒரு சிட் ஒரு சின்ன ஒரு அரை ஸ்பூன் இருக்கும் சோம்பு. ஒரு மூணு பச்சை மிளகா பொடிசாக நறுக்கியிருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கிறோம். வெங்காயம் பொடிசாக நறுக்கியிருக்கேன், குறுக்கு வாட்டத்தில் நறுக்கி இப்படி பொடி பொடியாக பொடி பொடியாக நம்ம ஆம்லேட்டுக்கெல்லாம் போடும்போது நறுக்கணும், அது மாதிரி பொடிசாக நறுக்கின வெங்காயம், பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் அதனுடைய நறுக்குன சேர்த்துக்கிடுவோம். நச்சை இஞ்சி பூண்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள். ரொம்ப இல்லை, நம்ம ஏற்கனவே காஞ்ச மிளகா வறுத்து அரைச்சி போட்டிருக்கோம். சும்மா ஒரு வடையில் வாடை வர்றதுக்காக ஒரே ஒரு சின்ன ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். பெருங்காயத்தூள் பெருங்காயத்தூள் ஒரே ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். பாருங்க, இவ்வளோ தான் போடுறேன் மொத்தம். கருவேப்பிலை, அதை இந்த இவ்வளோண்டு கொஞ்சம் கருவேப்பிலை பொடிசாக நறுக்கி போட்டுக்குவோம். கொத்தமல்லி தழை அதையும் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே உடச்சக்கல்லையும் மிளகா அரைக்கும் போது கொஞ்சம் கல் உப்பு போட்டு அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு பார்த்துக்குங்க, பார்த்து அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. இந்த காஞ்ச சென்னாக்குனி இதில் அதே மாதிரி செய்கிறது ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். இந்த காஞ்ச வேறு எதுவுமே செய்ய வேணாம், வறுத்துட்டு நீங்கள் அப்படியே போட்டுக்குங்க. மண் இல்லாமல் சுத்தமாக அப்படி சலிச்சிங்கன்னா, ஜல்காலில் எப்படி சலிச்சிங்கன்னா இந்த கண் உள்ளதில் மண்ணெல்லாம் போயிடும், தெளிவாக அது வரும். அதை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம போட்டோம் இல்லையா, வறுத்து போட்டது, அரைச்சி போட்ட கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, சோம்பு, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் இதை ஒன்றா பிரட்டிக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்றா போட்டதை நம்ம காஞ்ச சென்னாக்குனி பிரட்டுறதுக்காக இதை பாருங்கள், இது ஒன்றும் மிக்சியில் பவுட்ரு பண்ணலை, அப்படியே தான் இதில் கொஞ்சம் தனியாக பிரிச்சுக்கிறோம். இது பிரட்டுறதுக்கு. இப்போ மீதியை பாருங்கள், இந்த சென்னாக்குனியில் ஈரம் இருக்குது, இதில் ஈரம் இல்லை, இதில் ஈரம் இருக்குது. இதுவே இதுக்கு போதுமானது. இதை எடுத்து இதில் போட்டுக்கணும். இது ஒரு கால் கிலோ. இதை அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா பிரட்டிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்குங்க, போட்டு தூள் உப்பு போட்டு சேர்த்துக்கணும். இப்போ எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி பிரட்டிக்கிடுவோம்.
அழுத்தி பிணையாதீங்க, பூ போல் அப்படியே பூ போல் பிணைஞ்சிக்கிட்டே வாங்க. எல்லாம் ஒன்றா பிறல்ற மாதிரி உப்பு பார்த்துக்கணும். இப்போ தண்ணி நம்ம சேர்க்கலை, இதுவே வடை வடை சுடுற பதத்துக்கு தண்ணி இருக்குது. இதில் கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு பார்த்து போட்டுக்குங்க. இதை ஃபுல்லாக பரட்டிட்டா இது இப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ நம்ம ட்ரையாக வச்சுருந்தோம்ல அந்த சென்னாக்குண்ணி, அதுக்கு அதில் ஈரம், அதனால் தண்ணி ஊற்றாமல் பிசைஞ்சோம். இது ட்ரை, இது பத்தாது, இது கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசையணும். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்குங்க. இது எல்லாம் ட்ரையாக இருக்கிறதுனால இதுக்கு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கணும். மசால் வடை பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கணும். எண்ணெய் நல்லா சூடாக இருந்தால் தான் நம்ம எந்த ஒரு பொரிக்கிற பொருளும் எண்ணெய் குடிக்காது. அதுக்காக கொஞ்சம் மீடியத்தில் ஃப்ளேம் வச்சு ஒரு கடாய் வச்சுக்கிடுவோம். ஒரு சின்ன வானொலி இருந்தால் எண்ணெய் கம்மியாக இருக்கும், அதனால பிடிச்சிக்கங்க. இப்போ நம்ம பெரிய இதில் செய்கிறோம், பெரிய வானொலியில் கொஞ்சம் எண்ணெய் கூட பிடிக்கும். நல்லா தண்ணியை கையில் தொட்டுக்குங்க. இப்படி பால் பாலாக பால் பாலாக உருட்டி இதை வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய பாலாக எடுக்காதீங்க, சின்ன சின்ன பாலாக கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு அப்படியே உருட்டிக்குங்க. அப்புறமா நம்ம போடும்போது தட்டி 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 போட்டுக்கிடுவோம். ஏன்னா பிரியுதா என்னன்னு பார்க்கணும். அதுக்காக ஒன்று முதல்ல ஃபஸ்ட்டு நீங்கள் செஞ்சவுடனே ஒன்று போட்டு பார்த்துக்குங்க. எதுவும் பிரியலை, நல்லா வருது. இப்போ தொடர்ந்து போட்டுக்கிட்டே வந்துடுவோம். அப்படி தொட்டுட்டு சட்டியுடைய சைட்லேருந்து போடுங்க, இல்லைன்னா இந்த கரண்டியில் வச்சு இந்த இது மாதிரி அப்படி போட்டுருங்க. தீயை குறைச்சிக்குங்க. தீ சூடு ஜாஸ்தி இருந்தால் குறைச்சிடணும். ரொம்ப எண்ணெய் கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க தீயை. இப்போ இதை அப்படியே பிரட்டி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் அப்படியே மெதுவாக பிரட்டி விடுங்க.
இது பாருங்க, நல்லா ப்ரௌன் கலரில் மாறிடுச்சு. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துருவோம். ட்ரை சென்னாக்குனி எடுத்தோம்ல, ட்ரையாக அந்த சென்னாக்குனிலேருந்து இப்போ நம்ம திருப்பி அதிலேருந்தும் வடை தட்டி போடுவோம். அதுலேயும் செய்யலாம், இதுலேயும் செய்யலாம். நல்லா ப்ரௌனாக நல்லா வந்துருச்சு. இதை தனியாக வைக்கிறேன். அருமையான சென்னாக்குன்னி எறா ட்ரை காஞ்சதுலேயும், அதாவது கருவாட்டு கடையில் விற்கும் அந்த சென்னாக்குன்னின்னு கேட்டால் ட்ரையானது கருவாட்டு கடையில் கிடைக்கும். மீன் மார்க்கெட்டில் நம்ம ராவா பச்சையாக வாங்கினோம் பார்த்தீங்களா, அது மீன் மார்க்கெட்டில் கிடைக்கும். உங்களுக்கு ஒரே மசாலா ஒரே இதை ஒன்றா செஞ்சு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரே மாதிரி மசாலா பெரட்டி அதை ரெண்டாக பிரித்து ஒன்றில் ட்ரையானதையும் போட்டேன், ஒன்று ராவானதையும் போட்டேன், ரெண்டையும் செஞ்சு காட்டியிருக்கேன். அருமையான ருசி, வேறு எதுவுமே வேணாம். சைடில் ஒரு சண்டேயில் உங்களுக்கு ஏதாவது ஒரு பலகாரம் பதார்த்தம் மாதிரி சாப்பாட்டுக்கு வேணும்னா சைட் டிஷ்ஷுக்கு இது ஒரு பிரமாதமான ஒரு பொருள். எல்லா சின்ன குழந்தைங்களுக்கு கூட அதிகமாக பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு ஒரு வாட்டி பாருங்கள், அடுத்த வாட்டி இதை விடவே மாட்டீங்க. இதுதான் வேணும்னு எல்லாருமே கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ருசியான ஒரு பொருள். இதே மாதிரி இந்த வீடியோவில் காட்டின பிரகாரம் நீங்கள் செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.